ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நேயர்கள் கேட்கக்கூடிய சில கேள்விகளுக்கும் பிரச்சனைகளுக்கும் நம்ம பதிலாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் ஒரு நேயர், படிக்கக்கூடிய பள்ளி மாணவர்கள், அவர்களுக்கு நிறைய ஹோம்ஒர்க் இருக்குது. அப்போ ஒரு நாளைக்கு அவங்க முக்கால் மணி நேரம்லாம் பயிற்சிகள் யோகாசனங்கள் செய்ய முடியாது. இப்போ மாணவர்கள் ஒரு இரண்டே இரண்டு ஆசனம், ஒரு 2 முத்திரை, அந்த மாதிரி ஒரு 10 நிமிடத்துக்குள்ளே அவங்களுக்கு ஒரு சின்ன பயிற்சி, அது உடல் முழுக்க அவங்களுக்கு பலனளிப்பதாக இருக்கணும். அந்த மாதிரி ஒரு பயிற்சி கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. இது நிறைய மாணவ செல்வங்களுக்கு பயனுள்ளதாக அமைகின்றது. அதான் சர்வ அங்க ஆசனம். அதான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். இதனுடைய பேரே சர்வ அங்கங்கள், உடலில் இருக்கக்கூடிய சர்வ அங்கங்களுக்கும் பிராண ஆற்றலை கொடுக்கக்கூடியது. இது வயதானவர்கள் ப்ராக்டிஸ் பண்ணவும் முடியாது. மாணவ பருவத்தில் உள்ளவங்க தான் இந்த சர்வாங்க ஆசனத்தை ஈஸியாக பயிற்சி பண்ண முடியும். அதனால் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது சர்வாங்க ஆசனம். அதுக்குனுடைய மாற்றாசனம் மச்சாசனம். இந்த சர்வாங்காசனம் ப்ராக்டிஸ் பண்ணால் அதுக்கு மச்சாசனம் பயிற்சி பண்ணணும். இது ரெண்டையும் மாணவர்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டாங்கன்னா அவர்களுக்கு என்டையர் பாடி 72,000 நாடி நரம்புகளுக்கும் நல்ல ஆற்றல் கிடைக்கும். உடம்புல கழிவுகள் சரியாக வெளியேறும். பிட்யூட்டரி பீனியல் சுரப்பி நன்றாக இயங்கும். கான்சன்ட்ரேஷன் கிடைக்கும். சிந்தனை தெளிவு கிடைக்கும். நெகட்டிவ் தாட்ஸ் வெளியே போயிடும். சோம்பல் இருக்காது. உற்சாகமாக சுறுசுறுப்பாக இருக்கலாம். படிக்கக்கூடிய படிப்பில் அதிக மதிப்பெண்கள் பெற முடியும். எல்லாவற்றிற்கும் மேலாக உடலில் சுரப்பிகள் அனைத்தும் நன்றாக சுரக்கின்ற காரணத்தினால் ஒழுக்கமாக வாழக்கூடிய நிலையும் கிடைக்கும். ஸோ ஒரு யோகாசனம் ஒரு மனிதனை மாமனிதனாக்குகின்றது. ஸோ இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது மாணவர்களுக்கு உகந்த ஆசனங்கள். இதை பெரியவர்கள் முயற்சிக்க வேண்டாம். ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணவங்க, முதுகில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள், ப்ரெஷர் உள்ளவங்க இந்த ஆசனத்துக்கு முயற்சிக்க வேண்டாம். இது மாணவ செல்வங்களுக்கு உகந்த ஆசனம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சர்வாங்க ஆசனம். இந்த ஆசனம் செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். இது ஒவ்வொரு ஸ்டெப்பாக பார்ப்போம். இது நேராக படுத்த நிலையிலிருந்து அந்த ஒவ்வொரு நிலைக்காக போகிறாங்க. முதல்ல நேராக படுத்துக்கோங்க. பிரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. இப்போ மெதுவாக கை ப்ரெஸ் பண்ணிவிட்டு 2 காலை ரைஸ் பண்ணுங்கள். இந்த ஹிப்னா 2 முட்டி தான் பேலன்ஸோடு நிற்கிறாங்க. வலது கை இடது கை முட்டியில் தான் என்டையர் பேலன்ஸ் இருக்குது. நார்மல் பிரீத்திங், சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. இதில் வந்து முதல்ல ஆரம்பிக்கும் பொழுது 10 வினாடிகளிலிருந்து ஆரம்பித்து ஒரு 2 மாதத்தில் 30 வினாடிகள், மூன்றாவது மாதத்தில் 1 மினிட் வரைக்கும் இருந்தாலே போதும். பொறுமையாக நிதானமாக காலக்கில் கொண்டாங்க, பொறுமையாக கொண்டாங்க.
ஒரு 5 செகண்ட் நார்மல் பிரீத்திங் பண்ணிக்கோங்க. நேயர்களுக்காக மீண்டும் ஒரு முறை பண்ண போகிறாங்க. கை ப்ரெஸ் பண்ணிவிட்டு மெதுவாக முதல்ல இந்த மாதிரி ரைஸ் பண்ணிவிட்டு ரெண்டு கைகளையும் கால் நல்லா உயர்த்திட்டு ஹிப்பு பக்கத்தில் ரெண்டு கைகளை இந்த மாதிரி பிடிச்சிக்கணும். Normal breathing. வலது கை இடது கை அந்த பேலன்ஸில் தான் நிற்கிறாங்க. சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். கிராஜுவலாக 10 செகண்ட்லேருந்து 20 செகண்ட் 30 செகண்ட் கிராஜுவலாக இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போங்க. பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மெதுவாக காலை கையினுடைய உதவியோட ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு 5 செகண்ட் நார்மல் பிரீத்திங். இப்போ இந்த ஆசனத்துக்கு மாற்றாசனம் மச்சாசனம். இது வந்து முதல்ல பத்மாசனம் போட்டு எப்படி பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். உட்காந்துக்கோங்க. அப்படியே உட்காந்து பத்மாசனம் போட்டுக்கோங்க. இப்போ மெதுவாக படுத்துக்கோங்க. இப்போ உச்சந்தலை நல்லா தரைக்கு கொண்டு வந்துருங்க. கை உதவியோட கைகள் ரெண்டும் கால் பெருவரில் பிடிச்சிக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக கை உதவியோட தலையை நார்மலுக்கு வச்சுட்டு காலை பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு நிலை. இப்போ பத்மாசனம் போட்டு செய்ய முடியாதவங்க ரெண்டு கால் சேர்த்து வச்சுக்கோங்க. தலை மட்டும் கை உதவியோட இந்த மாதிரி உச்சந்தலை தரைக்கு வந்துடட்டும். கை முன்னாடி வச்சுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கை வச்சுட்டு மெதுவாக தலையை நேராக வச்சுக்கோங்க. 5 second normal breathing. இப்போ மீண்டும் ஒரு முறை பத்மாசனம் போட்டு எப்படி பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். முதல்ல உட்காந்துக்கோங்க. பத்மாசனம் போட்டுக்கோங்க. பொறுமையாக படுத்துக்கோங்க. கை உதவியோட கழுத்தை உச்சந்தலை தரைக்கு கொண்டு வந்துக்கோங்க. கைகளை ரெண்டு கால் பெருவிரல் பிடிச்சிக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக கை உதவியோட தலையை நேராக வச்சுக்கோங்க. பொறுமையாக கால்களை அகட்டிக்கோங்க. 5 second normal breathing. இப்போ பத்மாசனம் போட முடியாதவங்க இந்த மாதிரி நேராக படுத்துட்டு கை உதவியோட உச்சந்தலை மட்டும் நல்லா தரை கொண்டு வந்துருங்க. கை எப்படி முன்னாடி வச்சுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக கைகளுடைய உதவியோடு தலையை நேராக வச்சுக்கோங்க. ஒரு 5 செகண்ட் நார்மல் பிரீத்திங் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே பொறுமையாக எழுந்து சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். இப்போ சுகாசனத்தில் சூன்ய முத்திரை பண்ண போகிறாங்க. நடுவிரல் மடித்து அதனுடைய மையத்தில் கட்டை விரல். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே இருக்கட்டும். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இதயம் இதய வாழ்வுகளுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். இதய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆதி முத்திரை கட்டவரில் உள்ள வச்சுக்கோங்க, 4 வரலும் அடிச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடலில் உயிரோட்டம் சீராக இயங்குவதாக எண்ணுங்கள். சுறுசுறுப்பாக உற்சாகமாக இருப்பதாக எண்ணுங்கள். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஹாகினி முத்திரை எல்லா கைவிரல் நுனியும் சேர்த்துக்கோங்க. கான்சன்ட்ரேஷன் கிடைக்கும், மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும். எல்லா விரல் நுனிகளிலையும் ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். படிப்பதற்கு முன்பாகவும் இந்த முத்திரையில் 2 நிமிடங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு படிச்சுக்கலாம். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. ஒரு கால் மட்டும் போட்டுக்கோங்க. சூன்ய முத்திரை நடுவிரல் மடிச்சுக்கோங்க, 2 மேயத்தில் கட்டை விரல். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆதி முத்திரை கட்டவரல் வச்சுக்கோங்க, 4 விரல் மடிச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் முழுக்க உயிரோட்டம் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஹாகினி முத்திரை எல்லா கைவிரல் நுனியும் சேர்த்துக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. அதில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. 2 கால் சேர்த்து வச்சுக்கோங்க, கை முட்டியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள் ஒரு 5 வினாடி. கண்களை திறந்து கொள்ளுங்கள். சூன்ய முத்திரை நடுவிரல் மடிச்சுக்கோங்க, 2 மேயத்தில் கட்டை விரல். இதயம் இதய வாழ்வுகளுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். இதய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆதி முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை மாலை சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ஹாகினி முத்திரை. எல்லா கைவிரல்களையும் சேர்த்துக்கோங்க. காலை மாலை சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். மாணவர்கள் படிப்பதற்கு முன்பாக இந்த முத்திரையில் 2 நிமிடங்கள் இருந்துட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்தது மாணவர்களுக்கு உகந்த 10 நிமிட யோகா தான். இந்த 10 நிமிடத்துக்குள்ளே இந்த சர்வாங்காசனம், இந்த மச்சாசனம், இந்த முதிரையில் அழகாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். என்டையர் பாடிக்கும் நல்ல பிராணாற்றல் கிடைக்கும். சுறுசுறுப்பாக, உற்சாகமாக, தெளிந்த சிந்தனையோடு வளமாக நலமாக வாழ முடியும். நோய் எதிர்ப்பாற்றல் கிடைக்கும். ராஜ உறுப்புகள் அனைத்திற்கும் நல்ல சக்தி கிடைக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.